டாடாபாத் பகுதியிலே நீண்ட வருடங்களாக குப்பைகள் கொட்டி வைத்திருந்த இடத்தை தூய்மைப்படுத்தி அதை பூங்காவாக மாற்றுகின்ற பணிக்கு இன்று பூஜை போட்டிருக்கிறோம். பல்வேறு இடங்களில், குறிப்பாக நகர்ப்புற பகுதிகளில் அரசாங்கத்திற்கு சொந்தமான அல்லது மாநகராட்சிக்கு சொந்தமான இடங்களில் அதிக அளவு பூங்காக்களை உருவாக்க வேண்டும் என்பது ஒரு குறிக்கோளாக வைத்துக்கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் நகர்ப்புற பகுதிகளில் திறந்த வெளி இடங்களில் அதிகமாக மரங்களை நட்டு அது அப்படியே திறந்த வெளி இடமாக பராமரிப்பு செய்து பூங்காக்களாக மாற்றினால் நகர்ப்புற மக்களுக்கு நல்ல சுவாசிப்பதற்கான ஆக்சிஜன் கிடைப்பதோடு அவர்களுடைய உடற்பயிற்சிகளுக்கும் குழந்தைகள் விளையாடுவதற்கும் அந்த இடமெல்லாம் பயன்படுத்துவதற்கு அது மிக உதவிகரமாக இருக்கும். அந்த வகையிலே தெற்கு சட்டமன்ற தொகுதி நகர்ப்புறத்தில் அமைந்திருக்கின்ற ஒரு தொகுதி என்கின்ற காரணத்தால் எங்கெங்கெல்லாம் வாய்ப்பிருக்கிறதோ அங்கெல்லாம் பூங்காக்களை உருவாக்கி அதிகமான மரங்கள் மற்றும் மக்களுடைய ஆரோக்கியத்திற்காக பணி செய்து கொண்டு வருகிறோம். கோவை பகுதியிலே மாநகர் மாவட்டத்தினுடைய தலைவர் திரு ரமேஷ் அவர்களுடைய தலைமையில வருகின்ற ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியிலே ராமஜென்ம பூமியில் ஸ்ரீராமருக்கு கோயில் கும்பாபிஷேகம் நடக்கின்ற விழாவிற்காக பாரதிய ஜனதா கட்சியினர் அந்த கோயிலில் வைத்து பூஜிக்கப்பட்ட அக்ஷதை மற்றும் கோயிலுடைய திறப்பு விழா அழைப்பிதழோடு ஒவ்வொரு பகுதிக்கும் வீடு வீடாக சென்று மக்களுக்கு அந்த அக்ஷதைகளையும் அழைப்பிதழ்களையும் வழங்கி வருகிறார்கள். அந்த வீடுகளுக்கெல்லாம் செல்கின்ற பொழுது ஸ்ரீராமருடைய கோயிலில் வைத்து பூஜிக்கப்பட்ட அக்ஷதையை மக்கள் ஆர்வமாக எங்களுக்கு வேண்டும் என பயபக்தியோடு அதை வாங்கிக் கொள்வதும், அது சென்று சேராத இடங்களில் மக்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு எங்கள் வீடுகளுக்கும் கொண்டு வந்து கொடுங்கள் என்று சொல்வதும் ஒரு ஆன்மீக பேரலையை இந்தியா முழுக்க இந்த ராமர் கோயிலுடைய கும்பாபிஷேக நிகழ்வு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதையொட்டி பாரதிய ஜனதா கட்சி கூட பல்வேறு கோயில்களில் தூய்மைப்படுத்துகின்ற பணியை துவங்க இருக்கிறார்கள். ஜனவரி பதினைந்துக்கு பின்பாக இருபதாம் தேதிக்குள்ளாக பல்வேறு இடங்களில் இருக்கின்ற கோயில்களில் எல்லாம் ஒவ்வொருவரும் அவர்களுடைய வசிக்கின்ற பகுதிக்கு அருகில் இருக்கின்ற கோயிலை தூய்மைப்படுத்த வேண்டும் என முடிவு செய்து ஒவ்வொரு பகுதியிலேயும் கோயில்களை அடையாளம் கண்டு முழுமையாக அந்த கோயில்களை தூய்மைப்படுத்துகின்ற பணியிலே ஈடுபட்டு கொள்வதற்காக அதற்காக திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஜனவரி இருபத்தி ரெண்டு காலை அங்கு அயோத்தியிலே நடக்கின்ற நிகழ்வை ஒவ்வொரு பகுதி மக்களும் நல்லபடியாக பெரிய திரையிலே பார்க்கின்ற வண்ணம் ராமர் கோயில்கள் மற்றும் ஒவ்வொரு மக்கள் வசிக்க நெருக்கமாக வசிக்கின்ற பகுதியில் இருக்கின்ற எந்த கோயிலாக இருந்தாலும் அங்கெல்லாம் பெரிய திரைகளை அமைத்து அங்கு ஸ்ரீ ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தினுடைய நிகழ்வை பார்ப்பதோடு அதே இடத்தில் பஜன் மற்றும் ஸ்ரீராமர் தொடர்பான பாடல்களை எல்லாம் பாடுவதற்கான ஏற்பாடுகளும் நடந்து கொண்டிருக்கிறது. அன்று மாலை ஒவ்வொரு வீட்டிற்கும் ஐந்து ராமர் தீபங்களை ஏற்ற வேண்டும் என பாரத பிரதமர் கோரிக்கை வைத்திருக்கிறார். ஒவ்வொரு வீடுகளிலேயும் தீபங்களை ஏற்றி ஸ்ரீராமர் தீபத்திலே கலந்து கொள்வதற்காக பெரிய அளவுக்கு மக்களுடைய அந்த தகவல் மக்களுக்காக அந்த தகவல்களை கொண்டு சேர்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு பெருமளவு உற்சாகம், ஒரு பெரும் மாற்றத்தையே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய அடையாளம், நம்முடைய கலாச்சார அடையாளம், நம்முடைய ஆன்மீகத்தினுடைய அடையாளம் ஸ்ரீராமருக்கு இத்தனை ஆண்டுகள் கழித்து அவர் பிறந்த இடத்தில் சட்ட ரீதியாக நியாயபூர்வமாக அமைகின்ற அந்த கோயில் என்பது நம்முடைய காலத்தில் நடக்கிறது என்பது இங்கிருக்கின்ற கோடிக்கணக்கான இந்தியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தை, நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது. ஸ்ரீராமர் கோயில் கும்பாபிஷேகம் முடிந்ததற்கு பின்பாக ஒவ்வொரு பகுதியிலிருந்து இருக்கின்ற பக்தர்கள் அயோத்திக்கு செல்வதற்காக பல பேர் விருப்பத்துடன் காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் மத்திய அரசு தகுந்த நேரத்தில் அறிவிப்பை வெளியிடும் என நாங்கள் நம்புகிறோம். இவை இல்லாமல் தமிழகத்திலே பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களுக்கெல்லாம் கூட கோயிலுடைய கும்பாபிஷேக அழைப்பிதழ்களை எல்லாம் அந்த கோயில் கமிட்டியின் சார்பாகவும் அவர்களுடைய பிரதிநிதிகள் வாயிலாகவும் வழங்கப்பட்டு வருகிறது. காங்கிரஸ் கட்சியின் சார்பாக இந்த கோயில் கும்பாபிஷேக விழாவில் யாரும் கலந்து கொள்ளப் போவதில்லை என அறிவித்திருக்கிறார்கள். இந்த நாடு சுதந்திரமடைந்ததற்கு பின்பாக சோமநாதர் ஆலயத்தை கட்டியதே அரசுதான். ஆனால் ஸ்ரீராமர் கோயிலை கட்டுவதற்கான வாய்ப்புகள் காங்கிரஸ் கட்சிக்கு இருந்திருந்தாலும் கூட அவர்கள் தங்களுடைய அரசியல் சுயலாபத்திற்காக அதை தள்ளி போட்டார்கள். இந்துக்களுடைய உரிமையை அங்கு மறுத்தார்கள். இப்போது எல்லாம் முடிந்து உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின்படி அந்த இடம் வழங்கப்பட்டு உச்சநீதிமன்றமே கோயில் கட்டுவதற்காக ஒரு கமிட்டியை அமைத்து, ஏன் இதை சொல்கிறோம் என்றால் காங்கிரஸ் கட்சி இது ஆர் எஸ் எஸ் மற்றும் பிஜேபியினுடைய நிகழ்ச்சி நிரல் என கூறியிருக்கிறார்கள். இங்க கோயில் கட்டுவது பாஜகவோ ஆர் எஸ் எஸ்ஓ அல்ல, இதற்கென்று உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய அமைப்பு.
இந்த ஸ்ரீராமர் கோயில் என்பது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும், ராமரை வணங்குகின்ற அத்தனை பேருக்கும் பொதுவான கோயில். இதில் காங்கிரஸ் கட்சி அரசியல் பார்த்து கொண்டு கலந்து கொள்ள மாட்டோம் என அறிவித்திருப்பது கண்டனத்திற்குரியதாக நாங்கள் பார்க்கிறோம். ஒவ்வொருவருடைய உணர்வுகள், மத உணர்வுகள் இந்த நாட்டில் மதிக்கப்பட வேண்டும். இம்மாதிரி ஒரு கோயில் ஒரு பெரும் போராட்டத்திற்கு பின்பாக அந்த இடத்தில் அமைகின்ற வேளையிலே காங்கிரஸ் கட்சியினுடைய இந்த அறிக்கை என்பது மக்களுடைய மனதை புண்படுத்துகின்ற செயலாக பார்க்கிறோம். இதற்காக நிச்சயம் அவர்கள் மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அதற்கான காலம் வரும் என நம்புகிறோம்.
மேடம், இப்போ வந்து என்ன?
அதாவது இந்த கோயிலோட கும்பாபிஷேக நிகழ்வுல நாங்க இது இப்படி நடத்தணும்னு எதிர்பார்த்தோம், அப்படி நடத்தணும்னு எதிர்பார்த்தோம், அது நடக்காதால நாங்க கலந்துக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.